ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். நேற்று அதுக்கு முன்பு மதியத்திலிருந்து பெங்களூர் வரைக்கும் போயிருந்தோம். எதையும் பதிவேற்றம் பண்ண முடியல. அறிஞர் குணா ஐயா அவர்களை பார்த்து பேசியிருந்தேன். நிறைய அரசியல் அதெல்லாம் ஒரு நீண்ட விவாதமாக போயிட்டு இருந்தது. உட்காந்து பேசிட்டு வந்தோம். நான், அம்பத்தூர் மணித்தோழர், அக்குபஞ்சர் மருத்துவர் டாக்டர் மோகன்குமார் அவர்கள், அப்புறம் அன்பழகன் ஒரு சகோதரர் தம்பி, 4 பேருமாக போய் சென்று அவரை பார்த்துட்டு வந்திருந்தோம். முக்கியமாக குறிப்பாக ராவணா பார்வையாளர்கள் வழியாக இந்த அவருடைய நிகழ்ச்சிக்கு எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு கொடுத்து ஆதரவு கொடுத்து பாராட்டிய எல்லாருக்கும் ஒரு நன்றியும் சொல்ல சொல்லியிருந்தார் நேரில். அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எல்லா விதத்துலேயும் வந்து ஒரு நல்ல விடயத்துக்கு பக்கபலமாக இருக்கிறது ராவணாவுடைய பார்வையாளர்கள். அந்த வகையில் ஐயா அவர்களுடைய அந்த மகிழ்வான தருணத்தில் கை கொடுத்து நின்ற எல்லோருக்குமே ஆதரவு கொடுத்து பாராட்டியவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லுங்க அப்படின்ட்டாரு. சொல்லிடுறேன் உங்களுக்கு.
பொங்கு தமிழ் 2025 தமிழ் மக்களின் அபிலாசைகளை கேட்காமல் இலங்கையின் ஒற்றை ஆட்சிக்குள் எம்மை உட்படுத்திய பிரித்தானிய அரச குடும்பத்திடமும் அதன் அரசாங்கத்திடமும் மற்றும் சர்வதேச நாடுகளிடமும் சர்வதேச கண்காணிப்பின் கீழ் பொது வாக்கெடுப்பை நடாத்த கோரி எதிர்வரும் நவம்பர் 9, 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை மெல்பேர்ன் மாநகரின் பெடரேசன் சதுக்கத்தில் ஆஸ்திரேலிய தமிழ் பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து மக்களின் பங்களிப்புடன் பொங்கு தமிழ் எனும் மாபெரும் மக்கள் எழுச்சி நிகழ்வு நடைபெற உள்ளது. உலகிலேயே சிறையுண்டு அடிமைப்பட்டு போய் கிடக்கும் தமிழராகிய நாம் எமது இன விடுதலைக்கு ஒன்றாய் அணிதிரள்வோம். இவ் எழுச்சி நிகழ்வுக்கு அனைத்து தமிழர்களும் குடும்பத்தோடு வருகை தந்து தமது வரலாற்று கடமையை நிறைவேற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. மக்களிலிருந்து மக்களுக்காக.
ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய மாணவர் கூட்டமைப்பு மாணவர்கள் சார்பாக மெல்போர்ன் நகரில் பொங்கு தமிழ் என்கிற அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு வந்து நடந்திருக்கு. ராவணாவில் தொடர்ச்சியாக விளம்பரம் வந்துக்கிட்டு இருக்குது, நிகழ்வு குறித்த விளம்பரம். அவர்களில் யாரும் எனக்கு முகம் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனால் இளைய தலைமுறை ஒரு ஆக்கப்பூர்வமான செயலை செய்கிறது, அதற்கு நம்ம பாராட்டணும். எடுத்தோடனே அந்த ரக்கையை உடச்சி போடக்கூடாது, பிடுங்கி போடக்கூடாது, விமர்சனங்கள் வைக்கக்கூடாது. நிகழ்ச்சிகள் நடக்கட்டும், அந்த நிகழ்ச்சிகளுக்கு பின்பாக செயல் வந்து வடிவம் பெற்று வேகம் பெறுகிறதா இல்லையா அப்படின்றத நம்ம பார்த்துட்டு பேசுறது சரியாக இருக்குன்றது தான் என்னுடைய கருத்து. எப்போவுமே நான் சொல்லியிருக்கிறேன்.
அந்த வகையில் இளையோர்கள் வந்து இந்த இதை கையில் எடுக்கணும். இந்த களத்தை, விடுதலை போராட்டத்துக்கான அந்த களத்தை அதாவது ஆக்கப்பூர்வமான கோரிக்கைகளை வைத்து நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய முதல் கட்டமாக மெல்போர்ன் நகரில் வந்து இந்த நிகழ்ச்சிகள் வந்து நடக்குது. கலை நிகழ்ச்சி கூட நடத்துகிறதா இருக்கிறாங்க. அதே போல் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய மாணவர் கட்டமைப்போடு இணைந்து ஒரு ஒன்றுபட்ட பொங்கு தமிழ் இளைஞர் கூட்டமைப்பு சார்பாக இந்த நிகழ்ச்சி அப்படின்றது வருங்காலத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. நானும் கூட அதில் ஒருத்தர் பேசியிருந்தார், சகோதரர் ஒருத்தர், இங்கே இருக்கக்கூடிய சகோதரர் ஒருத்தர் துளசி அதை ஏற்பாடு பண்ணியிருந்தார். ஐயா அங்கே இருக்கக்கூடிய லியோ பிள்ளை, அப்புறம் அதுக்கு இன்னொருத்தர் இருக்கக்கூடிய குமரன் தோழர் அங்கே இருக்கிறவர், அந்த மண்ணை சேர்ந்தவர், அவரும் பேசியிருந்தார். நிறைய ஆக்கப்பூர்வமான போர் இலக்கியங்களை கொண்டுட்டு வாங்க, படைப்புகளை கொண்டுட்டு வாங்க, திரைப்படங்களுக்கு பக்கபலமாக இருங்க, ஆதரவு தெரியுங்க, இதெல்லாம் நமக்கு வேணும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தேன் நான். ஆகவே அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிக்கு புலம்பெயர்ந்த மக்கள் பல்வேறு நாடுகள் இருந்தாலும் நீங்கள் அதுக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு ஆதரவு கரத்தை நீட்டி அந்த இளையோர்கள் மேலே வர்றப்போ அடுத்த களத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காகத்தான். இன்றைக்கி இருக்கிற தலைமுறை வந்து ஒரு பொழுதுபோக்கு, ஆடம்பரம் மற்றும் இருக்கக்கூடிய அந்த போதை கலாச்சார இதுக்கு வந்து ஒரு சீரழிஞ்சிக்கிட்டு போகக்கூடிய நிலைமை இருக்கக்கூடாது. இளையோர்களை இப்படிப்பட்ட ஒரு அரசியல் படுத்தும் தன்மை நமக்கு வேணுன்றதுக்காக தான் இப்படியான நிகழ்ச்சிக்கு நம்ம ஆதரவு தரணும், தார்மீக பொறுப்பு அப்படின்னு கேட்டுக்கிறேன். இது வேறு எந்த அரசியல் இதுவும் நமக்கு இல்லை, பொது நோக்கத்தோடு தான் இதை பார்க்குறோம். காலம் அதை சரியாக வழி நடத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன், பார்க்கலாம். அடுத்தது நேற்று நடிகர் vijay தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய்ன்னு நம்ம சொல்லணும். ஏற்கனவே ஒருத்தருக்கு சொல்லியிருந்தேன், நீங்கள் நடிகர் விஜய்லாம் சொல்லாதீங்க, தளபதி விஜய்ன்னு சொல்லுங்க அப்படின்னாரு. அப்படியே நம்ம சொல்லிவிடுவோம், அது ஏன் அவங்களுக்கு ஒரு மனசில் குறையாக இருக்கணும். சில மாற்றங்கள் வந்து நான் அதை வரவேற்கிறேன். முதல்ல அதுக்கு முன்பாக ஒரு நிகழ்ச்சி பாதுகாப்புக்காக வேண்டி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. அவருடைய நிகழ்ச்சி நிரலுக்கு பாதுகாப்பை எப்படியெல்லாம் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு. இப்போ naam tamilar கட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டத்தை வந்து எப்படி ஒருங்கிணைக்கிறதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் அந்த பாதுகாப்பு படைன்றது எப்படிலாம் இருக்குது, Seeman உக்கு எப்படி பாதுகாப்பு தராங்க, அந்த நிகழ்ச்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி, அங்கே வேறு ஏதாவது நடந்துட்டால் அவங்களுக்கான மீட்கிறதுக்கான மீட்பு குழு என்னென்னலாம் செய்யணும் இப்படின்னு ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு பயிற்சி தமிழக அரசியல் களத்திலேயே வந்துட்டு முன்னாடி வைகோக்கு அந்த பாதுகாப்பு படைன்னு ஒன்று இருக்கும், அவருக்கான வேலைகளை மட்டும் பண்ணும். அதையும் தாண்டி விரிவாக்கமாக களத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்குது naam tamilar கட்சி. அதை நம்ம பார்க்க முடியுது. அதை ஒற்ற ஒரு நிகழ்ச்சி ஏற்பாட்டுக்கு அவங்க பண்ணியிருக்கிறாங்க, ஒரு கட்டமைப்பு கொண்டு வந்திருக்காங்க, உண்மையை வரவேற்கக்கூடியது. அடுத்தது அவங்களுடைய அந்த நிகழ்ச்சிகளை வந்து மேலே அரசியல் களத்தில் எடுத்துகிட்டு போகிறது எப்படின்றத பற்றிலாம் பேசியிருக்காங்க. உண்மையிலே வரவேற்க வேண்டிய விஷயம். இதைத்தான் நம்ம சொல்கிறோம், தேட்டர்லேருந்து நேராங்க களத்துக்கு கொண்டு வந்து பலி கொடுத்துடாதீங்க. ஒரு தெளிவற்ற பிள்ளைகளை வந்து வச்சுக்கிட்டு அரசியல் அப்படின்னு வரும்போது நிறைய செட்பேக் ஆகும். இந்த எழுச்சி இருக்கும், கூட்டம் இருக்கும், அரசியல் படுமானா படாது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். விமர்சனம் சரியாக வச்சுருந்தோம். அவர் வரக்கூடாது, அவர் மேலே சாணியை வாரி வீசணுன்ற நோக்கெல்லாம் நமக்கு கிடையாது. 1000 பூக்கள் மலரட்டும்னு மாவோ சொன்ன மாதிரி வரட்டும், மக்களுக்கானதை மக்கள் முடிவு பண்ணுவார்கள் அப்படின்றது தான் இது. ஆனால் அது இருக்கக்கூடிய அந்த அரசியல் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது? நேற்று 2-3 விமர்சனங்களை மட்டும் வைக்கிறேன்.
தீர்மானம் நிறைவேற்றுதல்னு பார்த்தீங்கன்னா அந்த naam tamilar கட்சியினுடைய சாயல் அப்படியே இருந்ததுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அதை ஏற்கலை. நான் வந்து என்ன அது எல்லாருமே வந்துட்டு ஒருத்தராக வந்து தீர்மானத்தை படிச்சுட்டு போகிறது தானே, இதெல்லாம் naam tamilar கட்சின்னு மொத்தமே naam tamilar கட்சியினுடைய பெரும்பகுதி காப்பி பேஸ்ட்டுன்றது எல்லாருக்குமே தெரியுது. ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு நீங்கள் அரசியலுக்கு வாங்க, அது ஒன்றும் தப்பே இல்லை. ஆனால் அந்த பேசக்கூடியது எப்படி அப்படின்னாக்கா, என்ன பேசணும் எது பேசக்கூடாது அப்படின்றத ஒரு சின்ன உதாரணம். திருச்சியினுடைய நிர்வாகி ஒருத்தர் பேசுகிறாருன்னு நினைக்கிற மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகி பேசும்போது சிலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்துட்டு மக்களுக்காக போராடுறேன் மக்களுக்காக போராடுறேன்னு போராடிட்டு சினிமாவுக்கான ரிவ்யூவில் தான் அதிகமாக இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்ல வர்றாரு. அது யாரை சொல்கிறாருன்னு தெரியல. ஒருவேளை முதலமைச்சரை சொல்கிறாரா அல்லது Seeman ஐ சொல்கிறாரா அப்படின்னு தெரியல. முதலமைச்சர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டோன்னா கூட அவருக்கு ஒரு கடமை இருக்கிறது. என்ன கடமைன்னா ரொம்ப தார்மீக கடமை தான். தன்னுடைய குடும்பம் பெரும் முதலீடு செய்கிறது, தன் குடும்பம் பெரும் முதலீடு செய்தால் அது வந்து பெரிய அளவில் முதலீட்டை இழுக்கணும், இல்லை திரும்ப போட்ட பணத்தை எடுக்கணும், அதில் எதுவும் சொதப்பலாயிடக்கூடாது. தன்னுடைய வாரிசுகள் வந்துட்டு அதில் ப்ரொடியூசராக இருக்கிறாங்க, தன்னுடைய வாரிசு வந்து இயக்குனராக வராங்க, தன்னுடைய வாரிசால் நடிக்குதுங்க வேற அப்படின்றப்ப அது ஒரு தார்மீக பொறுப்பு. ஒரு தந்தையாக ஒரு தாத்தாவாக அந்த கடமையை யார் செய்யறது? நீங்கள் செய்வீங்களா நான் செய்வேனா? அது வந்து எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு தெரியல. அது 10 அரசு வேலைகளை பார்க்குறாங்க. அரசு வேலைகள்லாம் இந்த சென்னைக்குள்ள ரோடுகள்லாம் அப்படியே தக்க தகன்னு இருக்குது, பாலிஷ் பண்ணி இருக்குது, சல்லுன்னு போகுது சல்லுன்னு வருது. அப்படி ஒரு பெரிய வேலையில் பல ப்ராஜெக்ட்லாம் போட்டு முடிச்சு வச்சுக்கிறாங்கன்னு நினச்சிடாதீங்க. அதுலேருந்து சில வேலைகள்லாம் செய்கிறாங்கல்ல, அந்த வேலைகளுக்கு மத்தியில் தன்னுடைய குடும்பம் திரைப்படத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதா அப்படின்ற கேள்வி. அப்படியே இந்த பக்கம் வருவோம். நீங்கள் Seeman ஐத்தான் சொல்கிறீர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய நோக்கம் உங்களுக்கு பொதுவாகவே டிவிகேவுக்கு Ntk மேலே ஒரு வார் நடந்துக்கிட்டே இருக்குது. அதில் வந்து நீங்கள் Seeman ஐ தான் சொல்கிறீங்க, நீங்கள் மக்களுக்காக போராடுறீங்க மக்களுக்காக போராடுறீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் மக்களுக்காக Seeman உண்மையிலே போராடிட்டு இருக்கிறார், சினிமா ரிவ்யூ தான் அப்படின்றது நீங்கள் சொல்ல வரீங்க. இது எந்த விதத்தில் சரியானது நம்ம ஒன்று பார்த்துக்கிறோம். என்னென்னா, Seeman வந்து ஏதோ திடீர்னு வந்து இப்படி போகிறேன்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்துட்டு போய் சினிமா ரிவ்யூவில் உக்காரல. இது எப்படி இருக்குன்னா, ஒத்த பிள்ளை பத்தவன் 10 பிள்ளை பத்தவனுக்கு அட்வைஸ் பண்ணுறாராம், ஆலோசனை சொல்கிறாராம், வழிகாட்டுறாராம். நேற்று 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சுட்டு ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு நெருக்கடியை சந்திச்சுக்கிட்டு உட்காந்துக்கக்கூடிய இந்த கட்சி பல போராட்டங்கள், கிட்டத்தட்ட 2-3 முறை கைது, கடலூர் நினைக்கிறேன் அங்கே சிறை, அப்புறமா வெள்ளூரில் சிறை, தேசிய பாதுகாப்பு சட்டம் மாதிரி ஒரு சட்டத்தை போட்டு முடக்கி வச்சுருந்தாங்க. அதை உடச்சிட்டு வர்றதுக்கே இருக்குது. 2 ஆண்டுகளில் ஒரு ஆண்டுக்கு மேலே சிறையில் இருந்தது Seeman. தமிழ்நாட்டு அரசியலில் அவ்வளோ நெருக்கடிகளை சந்தித்தது யாருமே இருக்க முடியாது. தொடர்ச்சியாக மக்களுக்கான போராட்டங்கள் மட்டுமே நடத்தி நூற்றுக்கணக்கான போராட்டங்களை நடத்தியிருக்கிறார். ஆக்கப்பூர்வமான போராட்டங்கள், வெறும் அடையாளத்துக்கான போராட்டம் இல்லை, ஆக்கப்பூர்வமான போராட்டங்கள். இப்போ கூட கோவை அந்த கல்லூரி மாணவி அந்த விஷயம் நடந்ததில்லை, அந்த பகுதியில் சட்டவிரோதமாக நடந்துகிட்டு இருக்க அந்த பாரை அடித்து நொறுக்குனதெல்லாம் பல இடத்துல இப்படி ஆக்கப்பூர்வமாக இருக்கிறாங்க.
நாளைக்கே கூட நீங்கள் மதுபானத்துக்கு எதிராக எல்லா இடத்துலையும் நீங்கள் போராட்டத்தை தொடங்குங்க, சந்தோஷம், வரவேற்கிறேன், பாராட்டணும். அதை தவெக அப்படிலாம் செய்ததுனாக்கா மதுவை ஒழிக்க போராட்ட களத்தில் நீங்கள் இறங்கினா என்ன, இது வரைக்கும் வந்ததுல இருந்து ஆக்கப்பூர்வமான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து நாங்கள் நடத்தி முடித்திருக்கிறோம். ஒன்று சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று பெரிய போராட்டத்தை நீங்கள் சொல்லுங்கள். தமிழ்நாடு அளவில் நூற்றுக்கணக்கான கிட்டத்தட்ட அந்த 15 ஆண்டுகளில் ஒரு 500க்கு மேற்பட்ட போராட்டங்களை வந்து நடத்தியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கூட்டாக சேர்ந்து IPL cricket போட்டியில் மிக பெரும் கலவரம், போலீஸ் லட்டி சார்ஜெல்லாம் நடந்தது. அப்போ மருது மக்கள் இயக்கத்தின் சார்பாக இருந்த கலைஞர்லாம் வெலா எலும்பு உடையிற அளவுக்குலாம் உடஞ்சி கிட்டத்தட்ட அது ஒரு பெரிய அளவில் நொறுங்கி மருத்துவமனையில் மோசமாக படுத்துட்டு இருந்தார் அரசு மருத்துவமனையில். அன்றைக்கி இருந்த கமிஷனர், போலீஸ் கமிஷனர் விஸ்வநாதன் கலைஞத்தை போய் நேரடியாக பார்த்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கக்கூடாதுன்னு வருத்தம் தெரிவிக்கிற விதமாக சந்திச்சதெல்லாம் நடந்தது. இப்படி பல போராட்ட களங்கள்லாம் அவங்க தம்பிகள் நிறைய கை கால்லாம் உடப்பட்டதெல்லாம் நடந்திருக்கிறது. எந்த போராட்டத்திலுமே கலந்துக்காக நீங்கள் நேற்று மேடை, நேற்று கொடி, நேற்று ஒரு அரசியல், நேற்று ஒரு பிரவேசம், ஒரு 5 ஊரில் ஒரு நிகழ்ச்சி நடத்திட்ட உடனே ஒரு பெரிய அளவில் ரக்கம் முளைக்குதுன்றப்பன்னு சொல்கிறப்ப தான் சொல்கிறோம், ஒத்த புள்ள பெற்றுட்டு 10 புள்ள பெற்றவனுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணாதீங்க, பிரசவ வலி இப்படி தான் இருக்குன்னு பண்ணாதீங்க தயவுசெய்து, அது வரலாற்று தப்பாக போயிடும் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். மற்றபடி இந்த திமுக அரசுக்கு எதிராக கொண்டு வந்த தீர்மானங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றுமே வரவேற்கக்கூடிய தீர்மானம், பாராட்டக்கூடிய தீர்மானம். இது எல்லாமே வந்து பெயரளவில் தான் இன்ன வரைக்கும் எல்லாமே செய்துட்டு இருக்கிறோம். நம்ம நிறைய விஷயங்கள் மீனவருக்காக நீங்கள் ஒரு தீர்மானம் கொண்டுட்டு வரீங்க, மற்ற எல்லா விஷயத்துக்கும் கொண்டுட்டு வந்திருக்கீங்க. ஒரு 8 தீர்மானம் வரைக்கும் நான் பார்த்தேன், கேட்டிருந்தேன், எல்லாமே சரியானது. குறிப்பாக வந்து என்னென்னா, இந்த கரூர் மரணத்துக்கான காரணம் நாங்கள் அல்ல, அரசு தான் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக நீங்கள் பதிவு பண்ணிகிட்டே இருக்கீங்க. என்னுடைய பார்வையில் நீங்கள் 2 பேருமே அரசும் நீங்களுமே வந்து குற்றவாளிகள் அப்படின்னு நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறேன். மூன்றாவது ஒரு தரப்பு வந்து முழுக்க முழுக்க vijay கட்சி மட்டுமே அப்படின்னு ஒரு குரூப்பு பேசிக்கிட்டு இருக்குது, அது எனக்கு ஏற்புடையதல்ல. நான்காவதாக ஒன்று யாருமே இல்லை, இந்த அரசு மட்டுமே தான் குற்றவாளி அப்படின்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை, அதுதான் சொல்ல வரேன். அதற்கான ஒரு தீர்மானத்தை நீங்கள் அங்கே கொண்டுட்டு வரீங்க. முழுக்க முழுக்க அரசு தான் இப்படி செய்திருந்து நீங்கள் ஒரு சூழ்ச்சி செய்தீர்கள். ஆதவ் அர்ஜுனுடைய பேச்சு வந்து சில விஷயங்கள் முரண்பாடாக இருக்குது சகோதரர் அவர் பேசுறது. இதுக்கு முன்பாக நீங்கள் வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் இருந்தபோது முதல் பிரச்சனைன்னு வர்றது எங்கே வருது? விடுதலை சிறுத்தைகளும் திமுகவுக்கும் பெரிய ஒரு முரண்பாடு வர்ற மாதிரினா ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு நீங்கள் தான் பேசுவீங்க. நாங்கள் உழைச்சிக்கிட்டே இருப்போம், நீ உட்காந்துட்டு சுகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கணுமான்ற அளவுக்கு நீங்கள் தான் பேசுறீங்க. மது ஒழிப்பு மாநாடு விடுதலை சிறுத்தைகள் நடத்துகிறப்ப அந்த மாநாடே நடத்திருக்க வேண்டியதில்லை. ஏன்னா யாருக்கு எதிராக நடத்துகிறோமோ அவங்களே நீங்கள் கூட்டிக்கிட்டீங்க கடைசியாக மேடையில் திமுக, அது வேறு விஷயம். ஆனால் அந்த மேடையில் ஒரு பெரிய சலம்பல், அதுக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் மிக பெரும் கூட்டத்தெல்லாம் நடத்தியிருக்கு. ஆனால் அந்த குறிப்பாக நீங்கள் கலந்து கொண்ட அந்த மேடையில் ஒரு சலம்பல் இருந்தது பார்த்தீங்களா? ஒரு அலம்பல் உங்களுக்காக உங்களுக்குன்னு வேண்டி ஏற்பாடு பண்ண கூட்டமா அப்படின்னு தெரியலை. அதை போல் இந்த தாவேக்காவில் பார்க்க முடியுது. அப்படிதான் கரூர்லேயே நடந்ததோ, அந்த க்ரௌடு கொண்டு வரணும், தனக்காக தன்னுடைய செல்வாக்கை நீங்கள் காட்டணும் அப்படின்னு அந்த மாதிரி எதனா செய்திங்களோ அப்படின்றது தெரியல.
உங்களுடைய பேச்சில் வந்துட்டு என்னென்னா, ஓடி போயிட்டோம் ஓடி போயிட்டோம்னு சொல்கிறாங்கன்னொன்னே நீங்கள் வந்து Stalin அவர்கள் அவங்க அப்பா கைதின் போது ஓடி போனதை சொல்லி காட்டுறீங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் அப்போ இங்கே தான் இருக்கிறாரு, கைது பண்ணால் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருந்தார். அப்போ நாங்கள்லாம் களத்தில் இருக்கிறோம், கைது பண்ணிவிட்டு அவரை கொண்டு போய் புழல் சிறைவாசல் இருக்கிறப்பெல்லாம் நாங்கள்லாம் அங்கே தான் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். மிகப்பெரிய அளவில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் மிக திறமையாக அதை வந்து உடனே ஒடுக்குறாரு. தெறிக்க தெறிக்க ஓடி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க அங்கங்கேயும். உடனே கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. திமுகவினுடைய போராட்டங்கள் எல்லாமே நடந்துக்கிட்டு எல்லாமே இங்கே தான் இருந்தாங்க. பெங்களூருக்கு ஓடிட்டார், பெங்களூருக்கு ஓடிட்டார், ஓடி போனதை பற்றி சுற்றி இதை நாங்களே பல முறை பேசியிருக்கிறோம். ஆனால் அது அங்கே தான் இருந்தாருன்னு சொல்ல வருது. சரி, நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னா உண்மையில நீங்கள் ஓடி போயிருந்தீங்களே, அதுதான் நம்ம சொல்ல வரோம். இப்போவும் சொல்ல வரோம். இப்போவும் நான் உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு நின்று களப்பணி செய்வதற்கு திராணி இல்லாமல் ஓடி இருந்தீங்க. நீங்கள் ஒரு வழக்கு பதிவு எல்லாமே நீங்கள் எங்கே இருந்தீங்க? டெல்லியில் இருந்துட்டு வேற எங்கேயோ ஒரு ஸ்டேட்டில் போயிருந்தீங்க. ஆதவ் சகோதரர் அவர், ஒன்று நிர்மல் சகோதரர் அவரும், ஒன்று அதுக்கடுத்துனா புஸ்ஸி ஆனந்தன் அவர்களும். ஃபீல்டில் வாங்க, கைது பண்ணால் பண்ணிட்டு போங்க, இதானே அரசியல். கைது பண்ணணும் இல்லை. எந்த இடத்துலையுமே நீங்கள் சொல்லக்கூடிய, நீங்கள் நக்கல் பண்ணக்கூடிய அந்த Seeman வந்து கைது நான் ஓடி ஒளிஞ்சிடுறேன், பெயில் எடுத்துக்கிறேன்னு ஓடவே கிடையாது. எங்கேயுமே டெல்லிக்கு ஓடலை, வேறு வேறு மாநிலத்தில் போய் அப்படி இருந்துட்டு அப்புறமா அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அதுக்கு சிக்கல்லாம் அதுக்கு தடை வர மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணிவிட்டு அப்புறம் வரல Seeman. பண்ணுறியவா, வீட்டில் தான் இருக்கிறேன், தேடி ப்ரெஸ் கிளப்லேயே வந்தார், அங்கேயே வந்து நிற்கிறேன், கைது பண்ணிட்டு போங்கன்னு. மொத மொத எங்கள் மீனவனை அடித்தால் உங்கள் மாணவனை திருப்பி அடிப்போன்னு சிங்கள அரசுக்கு எதிராக பேசுனதுக்காக வழக்கு. ப்ரெஸ் கிளப்பில் இருந்துட்டு போகிறப்ப தான் கைதுன்னு பிரச்சனை வந்துட்டு இருக்குது. உடனே கைது வந்து பண்ணிட்டு போங்க. சிறையில் இருந்தார். நீங்கள் அப்படி இருந்தீங்களா? யாராவது அப்படி இருந்தீங்களா? மாவட்ட செயலாளர் எங்கேயும் முடியல, அவர் அங்கே இருந்தார், கைது பண்ணிடுச்சு. உடனே கைது பண்ண அரசு கூட உங்களை ஓர வஞ்சனை பண்ணிடுச்சு. உங்களை உடனே கைது பண்ணல. தேடி உங்களை கைது செய்திருக்கணும்னாக்கா ஒரு மணி நேரத்தில் உங்களை பிடிச்சிருக்கும் காவல்துறை. நிச்சயமாக அதை நான் உறுதியாக சொல்வேன். உங்களுக்கும் காவல்துறைக்கும் இந்த அரசுக்கும் உங்களுக்கும் இந்த திமுக அரசுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் லீடிங் ஓடிக்கிட்டே இருப்பதாக உள்ளுணர்வு சொல்லுது. காவல்துறை நினைச்சா எப்படிப்பட்ட ஆளையும் ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு அதிகமாக போனால் அரை நாளில் எங்கே ட்ரேஸ் அவுட் பண்ணி பிடிச்சி கொண்டுட்டு வந்துடலாம். பத்திரிக்கையாளர் ஃபெலிஸை வந்து டெல்லியில் போய் பிடிச்சிட்டு வந்தவங்களுக்கு ஆதவ் அர்ஜுனை டெல்லியில் கைது பண்ணி கொண்டு வந்து இங்கே சேர்க்க முடியாதா? ஏன் உங்களெல்லாம் விட்டு வச்சது? பெயில் நீங்கள் அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் வந்து உங்களுக்கு அதை நீங்கள் தடுக்கிற வரைக்கும், அந்த இது இல்லை இது நிறுத்தணுன்ற வரைக்கும், மாநில அரசனுடைய அந்த விசாரணையை நிறுத்தணும்னு தடையான வர வரைக்கும் உங்களை விட்டு வச்சுட்டு இருக்கிறாங்களே திமுக. ஏன் விட்டாங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரொம்பலாம் ஆடிடாதீங்க. திமுக நினச்சதுன்னா செய்யும். ஆனால் அது உங்களை ஏதோ விட்டு வச்சிருக்கு, ஏதோ ட்ராமா. அது உள்ளடி வேலை செய்யணும். நீங்கள் தாவேக்காக்குள்ளே இருந்ததுக்காக செய்கிறாங்களா, உங்களை விட்டு வச்சிருக்காங்களா, இல்லை உண்மையிலே சரி வேணாம் கைது பண்ணக்கூடாது நாளைக்கு நமக்கு தேவைப்படும் அப்படின்னு விட்டு வச்சாங்களா? அது திமுகவுக்கும் உங்களுக்குமான பிரச்சனை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முழுக்க முழுக்க யாருமே களத்தில் இல்லை. உண்மையிலே உங்கள் கட்சிக்காரங்களே தவிச்சு போயிருந்தாங்க. இப்போ கொஞ்சம் உற்சாகத்துக்கு வந்திருக்கிறாங்க. பாராட்ட வேண்டிய விஷயம், நம்ம இல்லைன்னு இருக்கலாம். ஆனால் இடையில அந்த குறிப்பிட்ட அந்த நாள்கள் தவிச்சு போயிருந்தாங்களே, கண் கூட பார்த்தோம்ல, எல்லாருமே ஓடி தலைமாற வந்துட்டுங்க. வழிகாட்ட கூட ஆள் இல்லை, ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லைல்ல.
இப்போ நீங்கள் வந்து திமுகவுக்கு ஒரு விஷயத்த சொன்னீங்க, சூழ்ச்சிகள் செய்து டெல்லிக்கு போகுது ஆதவ் அர்ஜுன் சொல்கிறாரு. டெல்லியில் அதை வந்து சூழ்ச்சிகளை எப்படி நொறுக்கணும் பார்த்தீங்களா அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க. என்ன சொல்ல வந்தீங்க அதுனாக்கா, இங்கே மாநில அரசு உடனே ஒரு நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு கமிஷன் போட்டாங்க. உடனே ஒரு தனியாக ஒரு சிபிசிஐடி விசாரணையை கொண்டு வந்துட்டாங்க ஒரு அதிகாரி தரப்பில். ஆனால் உயர் அதிகாரிகள், காவல்துறை டிஜிபி உள்ளிட்ட எல்லோருமே உட்காந்து பேசினாங்க, விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. டிஜிபி உள்ளிட்ட தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட எல்லாரும் உட்காந்து விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் வருவாய்த்துறை செயலாளர் உட்காந்துட்டு கொடுக்குறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐஜி தலைமையில் விசாரணை அப்படின்னாக்கா அந்த விசாரணை எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு தான் உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்குது. அதனால தான் அது சிபிஐக்கு மாற்றினது. எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, இதை நாங்கள் நொறுக்கி விட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க. இப்போ இந்த விசாரணையில் சிபிஐ விசாரணை எடுத்துக்கிட்டு விசாரிச்சுட்டு இருக்குது. நீங்கள் 41 குடும்பத்தை நாங்கள் கூப்பிட்றோம், அவங்களுக்கு வந்து வேண்டியதை செய்கிறோம், அவங்களெல்லாம் கூப்பிட்டு நாங்கள் ஆறுதல் சொல்கிறோம் அப்படின்னாக்கா இந்த விசாரணையில் எல்லாரும் உங்களுக்கு சாதகமாக மாற்றுறீங்களான்னு ஒரு பாயிண்ட் இங்கே வருதா இல்லையா? அரசு தரப்பு நினச்சா இப்போ கூட இந்த காரணம் காட்டி அந்த விஷயத்தை உடைக்க முடியும். நீங்கள் எடுத்த அந்த தடையை உடைக்க முடியும். உங்களுக்கு தான் பாயிண்ட் தெரியும், மற்றவங்களுக்கு எதுக்கும் பாயிண்ட் தெரியாதுன்னு நினச்சிடாதீங்க. அரசுக்கு, திமுக அரசுக்கு தெரிகிறது, தெரிஞ்சே உங்களை விட்டு வச்சிருக்கு. அதுதான் ஏன்னு எங்களுக்கும் தெரியல. ஏதோ ஒரு நூல் ஓடிக்கிட்டு இருக்கு உங்களுக்கும் அவங்களுக்கும். விஜயை வச்சு நீங்கள் ஏதோ பண்ணுறீங்க, அதுதான் இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய. நீங்கள் சொன்னது என்னன்னா, மாநில அரசு ஒரு ஆணையத்தை போட்டுருச்சு, ஒரு விசாரணை மையத்தை ஆரம்பிச்சிருச்சு, விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ளார டிஜிபி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் உட்காந்து பேட்டியை கொடுப்பது, இந்த விசாரணையை முடக்கக்கூடியது, திசை மாற்றக்கூடியது, தாங்கள் சொல்வதை போல இந்த விசாரணை போகுன்ற மாதிரி ஒருதலை பட்சமாக போகும் அப்படின்ற சந்தேகத்தை வைத்து தான் உச்சநீதிமன்றமும் அந்த கேள்வியை கேட்டு நிறுத்திடுச்சு. அப்படியே வாங்க, நீங்கள் அங்கே இருக்கிறவங்கள மகாபலிபுரம் கொண்டு வந்து ஹோட்டலில் வச்சு நீங்கள் சந்திக்கிறீங்க, அவங்க எல்லோரும் எங்கள் பக்கம்தான்னு பேட்டியும் கொடுக்குறாரு சகோதரர் நிர்மல்குமார். இப்போ இது சட்டத்துக்கு புறம்பா இல்லையா, விசாரணைக்கு புறம்பாக இல்லையா சொல்லுங்கள். நீதிபதி சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு சம்மனும் கொடுத்துருக்கு. 3 பேர்கிட்டையும் உங்கள் 3 பேர் ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல், உங்கள் 3 பேர்கிட்டையும் 2-2 மணி நேரம் விசாரிச்சு இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த பேரில் கேள்வியெல்லாம் எடுத்துகிட்டு அடுத்தது விஜய்க்கு சம்மன் போகும் அப்படின்றத ராவணாவிலையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்கும்போது சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தில் இழந்தவர்களை நீங்கள் எப்படி நேரடியாக சந்தித்து நீங்கள் என்ன கேன்வாஸ் பண்ணீங்களா? தனித்தனியாக சந்தித்து நீங்கள் என்ன பண்ணீங்க? எங்கள் பேரில் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்ல வைக்கிறீங்களா? இதெல்லாம் விசாரணையில் வரணும் இல்லை. வழக்கு பதிவு போட்டுக்கு இவங்களெல்லாம் சேர்த்துருக்காங்க. இன்னும் நிறைய விசாரணைக்கு பிறகு இன்னும் நிறைய பேர் சேர்க்கப்படலாம். இப்போ கேள்வி நீங்கள் வந்து முன் வச்ச கேள்வியை போல் உங்கள் பக்கமும் தப்பு இருக்குதுன்னு தான் நம்ம சொல்ல வரோம். அதனால் நிதானித்து பேசணும். நீங்கள் ஆதவ் அர்ஜுன் உள்ளிட்ட எல்லோரும் நிதானித்து பேசுங்க அரசியலில். முதலமைச்சருக்கு அடுத்து சவால் விட்றீங்க, 6 மாதத்துக்கு பிறகு பாரு யார் ரவுடின்னு தெரியல, நீங்கள் ரவுடி ஆகிடுவீங்களா? நான் புரியல எனக்கு. 6 மாதத்துக்கு பிறகு ஆட்சி மாற்றம், அது நீங்கள் ஆட்சி மாற்றம் தவெக வந்துடும், நீங்கள் அதிகாரத்தில் இருப்பீங்க, அவங்களெல்லாம் ஓட விடுவீங்களா? அதானே அர்த்தம் நீங்கள் பேசுறது.
35% மேலே எடுக்கிற ஒரு கட்சி தான் அல்லது ஒரு கூட்டணி தான் நீங்கள் வெற்றியை தொட முடியும். அது இல்லாமல் நீங்கள் எவ்வளவு எடுத்தாலும் அது வந்து அதிகாரத்துக்கு உட்காரதுக்கு உதவாது, ஓட்டை பிரிக்கும். இப்போ அதே மாதிரி தான் Seeman உக்கு. அது Seeman வந்து எவ்வளவு நின்னாலும் அதிகாரம் பர்சன்டேஜ் வந்துக்கிட்டு இருக்கும். ஓரிரு சட்டமன்றங்கள் கிடைக்கும், சட்டமன்ற தொகுதிகள் கிடைக்கும். அது அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு உதவுமான முடியாது. நான் படிப்படியாக வருகிறேன். இந்த திராவிட கட்சிக்கு ஒரு மாற்று, 2 திராவிட கட்சிக்கும் 2 தேசிய கட்சியும் இனத்துக்கு துரோகம் பண்ணது, எனக்கு மாற்று அரசியல் வேணும், படிப்படியாக நான் தாக்கு பிடிக்கிறேன். இந்த தாக்கு பிடிக்கிறது அது அவருடைய பாடு. எனக்கு எப்போ வந்து 35% வருது, அதுக்கு ஒரு சூழல் வரலாம், ஒன்றும் ஒரு பெரிய அளவில் மாற்றம் வரலாம், உங்களுக்கு ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்த மாதிரி எங்களுக்கு ஒன்று அமையலாம். காத்துக்கிட்டு இருக்கிறாரு. நீங்கள் அப்படி காத்திருக்கிறதா சொல்கிறீங்களா? 26லேயே கோட்டைக்குன்றீங்க, 26லேயே நாங்கள் 35% எடுத்துறோன்னா எப்படி எனக்கு புரியல. ஒரு பெரிய மலை மாதிரி இருந்துட்டு இருக்கு திமுக, ரெண்டாவது ஒரு பெரிய மலை அதிமுக இருக்குது. நீங்கள் கூட்டணிக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டு தான் அந்த மாதிரி நீங்கள் பேசுகிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் வெளியில் உங்கள் தொண்டர்களை மற்றவர்களை ஏமாத்துவதற்காக வேண்டி கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிருக்கீங்க நேற்று. எனக்கு தெரிஞ்சு கூட்டணி இல்லை என்றால் நீங்கள் 2-3 தேர்தல் வரைக்கும் இன்னொரு 20 ஆண்டுகளாவது நீங்கள் களத்தில் இருக்கணும். vijay எப்படி ஒரு 10 ஆண்டுகள்கிட்ட அரசியல் களத்துக்குள்ளே 2 தேர்தல்களை சந்திச்சுட்டு அப்புறமா வந்தாரோ, அந்த கூட்டணியில் சட்டமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சி தலைவராக வந்தாரோ, அந்த லெவலுக்கு நீங்கள் வர்றதுக்கு ஒரு 2 தேர்தலையாக தாண்டணும். 10 வருஷமாவது நீங்கள் இருக்கணும் களத்தில். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? 26லேயே பாரு, 6 மாதத்துக்கு பிறகு பாரு, யார் ஓட விட்ற யார் ரவுடின்னு தெரியும். இன்னும் பெரிய ஆளா நீங்கள் தொட்டு பாரு, எங்கள் அண்ணன் அமைதியாக இருக்கிறாரு. வடிவேலு ஒரு படத்தில் வந்துட்டு, டேய் இப்போ வாங்கடா எங்கள் அண்ணனை வந்து பாருங்கடாப்பா, வந்து நில்லுங்கடா சொல்லிட்டு வரல ஒருத்தன் கொண்டு போய் நிறுத்திட்டு பிறகு என்ன நடந்துச்சு, எதால் அடிச்சாங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நீங்கள் தயவுசெய்து விஜயை பண்ணிடாதீங்க. தளபதி vijay அப்படின்னு சொல்லணும், நீங்கள் தான் சொல்கிறீங்க. அந்த மாதிரி பண்ண வச்சிடாதீங்க. நீங்கள் இப்போ தான் வளர தொடங்கியிருக்கிறீங்க. வெற்று சவடா சும்மா ஸ்கிரிப்டுக்கு வசனம் எழுதணும்னு அப்படின்னு பேசிடாதீங்க. நீங்கள் எப்படி நீங்கள் இந்த 6 மாதத்தில் தனிச்சு நின்று 35% வாங்க முடியும்? அதுக்கு முதல்ல நீங்கள் ஒரு வியூகத்தை சொல்லுங்கள், பதிலை சொல்லணும். மற்றபடி நீங்கள் அரசியலுக்கு வரதை நான் அன்னையிலேருந்து சொல்கிறேன், வாங்க எல்லாருமே அரசியல் இருங்க. மக்களுக்கு நீங்கள் உங்கள் போராடுறீங்களா இல்லையான்றது தெரியும். ஒரு ரசிகர் குஞ்சுகளாக வச்சுக்கிட்டு நாங்கள் அதிகாரத்துக்கு வந்துடும், போகிறதுக்காக உங்களுக்கு பார்க்குறதுக்கு கூட்டம் கூடும், அந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு தான் எங்களுக்கு எல்லாம் அப்படின்னு நீங்கள் முடிவுக்கு வந்துடாதீங்க vijay, தப்பாக இருக்கும் அப்படின்ற இந்த நேற்று நடத்தின பொதுக்குழுவில் ஆக்கப்பூர்வமான சில விஷயங்கள் நீங்கள் செய்திருக்கீங்க, அதை வரவேற்கக்கூடியது. தீர்மானங்கள் எல்லாம் தீர்மானம் செய்தீங்க, ஒரு தீர்மானத்தை மறந்துட்டீங்க. நீங்கள் பேட்டியிலேயும் கூட ஒரு இதில் சொல்ல வரீங்க, உங்கள் தரப்பில் உங்கள் கட்சி நிர்வாகர் ராம்மோகன் நினைக்கிற சகோதரர் பேட்டி, தனிப்பட்ட பேட்டி கொடுக்குறப்ப 2358 பேருக்கு வேலையை போட்டு கொடுத்ததை பற்றி அது மொத்தம் இன்ட்டு 35னா எத்தனை 650 கோடி வந்திருக்குதுன்னு கணக்கு போட்டு பேட்டியெல்லாம் கொடுக்குறாருல. தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒரு பெரிய வைப்ரேஷன் அதுதான் KN Nehru செய்திருக்கிற ஊழல். இந்த ஓராண்டில் போட்ட வேலை மட்டும் ராவணாவில் தனித்து அதை பற்றி பேசியிருக்கிறார். அதுக்கு அந்த விஷயம் அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. இதில் பாதிக்கப்பட்டிருக்க உண்மையிலே படித்து பட்டம் வாங்கி உழைச்சி ஓயாமல் படித்து தேர்வு எழுதிட்டு காத்துட்டு இருக்கிற அத்தனை பேரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு ஏன் ஒரு தீர்மானம் கூட போடலை?
ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கும் KN Nehru ரெட்டிக்கும் என்ன அங்கே கேள்வி வருதா இல்லையா? எல்லாத்துக்கும் போட்டீங்க. சமீபத்தில் ஒரு பெரிய வைப்ரேஷன், அது ஏன் அப்படியே கடந்து போகிறீங்க? ஒன்றுமே இல்லை, நார்மலைஸ் பண்ணுறீங்க அந்த ஊழலை. நீங்கள் எப்படி ஒரு மாற்று அரசியலை கொண்டு வர முடியும்? Seeman பேசுகிறாரு இல்லை, அது வேற விஷயம். அந்த கட்சி அதிமுக பேசுது இல்லை, அது வேற விஷயம். அவங்களுக்கு வேற அரசியல் ஏதோ இருக்குது, வராங்க வரல. நீங்கள் அதிகாரத்துக்கு வரணும், 26ல் நேராக கோட்டையில் போய் உக்காரணும்னு சொல்லக்கூடிய vijay அவர்கள் இந்த விஷயத்தை தீர்மானத்தில் வந்திருக்கணுமா இல்லையா? KN Nehru இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கு வேலைவாய்ப்பு அலுவலகத்தை பதிவு செய்து காத்துக்கிட்டு இருக்காங்க. பல லட்சம் இளைஞர்கள். இதில் அரசு ஒரு தேர்வு நடத்துது, அதுக்கும் உழைச்சி கஷ்டப்பட்டு படித்து எழுதிட்டு காத்துட்டு இருக்கிறாங்க. தகுதியானவர்களை விட்டுவிட்டு பணத்தை கொடுத்தவர்களுக்கு மட்டும் வேலை என்பது எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. அதை நீங்களும் பேசுகிறீங்க. அப்படி என்றால் அது ஏன் தீர்மானத்துக்கு நீங்கள் கொண்டுட்டு வரல? இப்படி பல கேள்விகள் வந்து இருக்குது தமிழக வெற்றி கழகத்தின் மீது. vijay அவர்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரியுமா? அவர் கவனத்துக்கு கொண்டுட்டு வராங்களா அப்படின்னு தெரியல. அங்கே ஒரு அவங்களுக்குள்ளாவே முடிவு எடுக்கிறது வந்துட்டு புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன், சகோதரர் நிர்மல், அதுக்கடுத்தது அருள், அந்த IRS அதிகாரின்னு நினைக்கிறேன். இதை விஜய்க்கு போகிறதா, இதை கொண்டு போய் சேர்த்தாங்களா என்னன்னு தெரியல. இது இல்லை இன்னைக்கு தமிழ்நாட்டில் பேசு பொருளாக இருக்கும். மிக பெரும் ஊழலை நீங்கள் ஏன் நார்மலைஸ் பண்ணுறீங்க? அப்போ மற்ற கட்சிக்கு உங்களுக்கும் நீங்களும் அதே தான் அப்படின்றது வருது இல்லையா? Seeman சரியில்லை, ஓகே. அதிமுக சரியில்லை, திமுக சரியில்லை. சரியான நீங்கள் அந்த சரியான ஒரு விஷயம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இதுதான் பேசு பொருளாக இருக்குது. KN நேருடைய மிக பெரும் ஊழல் அது. இந்த ஒரு வருஷத்தில் இப்படி ஒரு மலை முழுங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இது நீங்கள் ஒன்றுமே இல்லையே, கடந்து போகிறீங்களே ஏன் அப்படின்ற கேள்வி இருக்கிறது. உங்களுடைய அரசியல் மக்கள் எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுன் சொன்ன இன்னொரு விஷயம் இதில் என்னென்னா, இந்த பாவ மன்னிப்பு வந்து கேட்டுக்கிறார். 10 வருஷம் நான் திமுகவுக்காக உழைத்தேன், இந்த ஸ்ட்ராட்டஜிக் இந்த தேர்தல் வேலைக்காக உழைச்சது சொல்கிறாரு. 10 வருஷம் நான் திமுகவுக்காக உழைச்சது பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பாவ மன்னிப்பு கேட்ட நீங்கள் வெளியில் வந்துட்டு இன்றைக்கி இன்னொரு அணியில் இருக்கீங்க. பாவ மன்னிப்பு கேட்ட நீங்கள் அதுக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள்கிட்டையும் இருந்தீங்க. 10 வருஷம் இருந்துட்டு இருந்த நீங்கள் அந்த கட்சியில் அந்த கட்சி எப்படியெல்லாம் இருக்குதுன்றதை ஏன் ஒரு வார்த்தை கூட கடுமையாக விமர்சனம் வைக்கலை? இந்த கேள்வியும் வருதா இல்லையா? ஒரு வெற்று சவடால் விடுறீங்க நீங்கள். Stalin அவர்களுக்கு 6 மாதத்துக்கு பிறகு பாருங்கள் யார் ஓடுகிறார்கள் அப்படின்னு தெரியும், யார் ரவுடின்றது தெரியும். நீங்களே ரவுடியாக இருங்க. 10 வருஷம் நீங்கள் திமுகக்குள்ளே இருந்த நீங்கள், திமுகனுடைய 10 ஆண்டுகளில் நெருக்கமாக இருந்த நீங்கள் எந்த பெரிய ஊழலை எக்ஸ்போஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்க? உங்களுக்கு என்ன தெரியாமல் இருக்கும்? நீங்கள் தான் ஸ்ட்ராட்டஜிக்கு இந்த வீகத்துக்குள்ளே இருக்கிறப்ப அந்த அந்த நுணுக்கங்கள் நிறைய தெரியும் இல்லை, ஊழல் நடமாட்டாத ஓடுற ஓட்டம்லாம் தெரியும் இல்லை. எந்த ஊழலை நீங்கள் வெளியே கொண்டு வந்தீங்கன்ற கேள்வி இதுக்குள்ளாக இருக்குது. மறந்துட்டீங்க அரசியலுக்கு, வரவேற்கக்கூடியது தான், வேணாம்லாம் நான் சொல்லலை, எங்களை போன்றவர்களும் சொல்லலை. ஆனால் அதுக்குண்டான இடத்த நீங்கள் வளர்த்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கேள்வி இதில் இருக்குது. பல கேள்விகள்.
திரும்ப சொல்ல வரேன், ஒத்த புள்ள பெற்றுட்டு 10 புள்ள பெற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதை இதோட நிறுத்திக்குங்க. விமர்சனங்கள் வந்து பேசிட்டு போகலாம். சினிமா வந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கிறாரு Seeman அப்படின்னு பேசிட்டு போகலாம். அந்த Seeman எத்தனை போராட்டங்கள் கலங்கண்டு எத்தனை முறை சிறையில் இருந்து இப்போ அந்த மக்களுக்காக தொடர்ச்சியாக நின்றுட்டு ஓடி போகல. நீங்கள் இது வரைக்கும் வந்து ஒரு பெரும் போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்திட்டு இருக்கீங்க அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் அப்படின்றத செய்யுங்க. இனிமேலாவது செய்யுங்க. செய்துட்டு விமர்சனத்தை வைங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.